நான் வந்து போன வீடியோவில் தாத்தா பேசுகிறத வச்சு நான் காமிச்சிருப்பேன், அவர் காலையில் எந்திரிச்சு என்னென்ன பண்ணுவாருன்னு. ஆனால் அவருக்கு கொஞ்சம் அவ்வளோவா காது கேட்காது. நம்ம கேட்கும்போது அவர் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அதை புரிஞ்சுக்கிட்டு சொல்லணும். அதனால தான் அவர் பண்ணுறதை நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். எந்திரிச்சோடனே தண்ணி மோப்பார். அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டிக்கு ஏதாச்சும் வேணும், எங்கேயாச்சும் போய் இந்த மாதிரி குச்சி வெட்டிட்டு வர்றது, புல்லெல்லாம் கொண்டுட்டு வர்றது, அது மாதிரி அவரே எல்லாம் பண்ணிகிட்ருப்பார். சைக்கிளில் தான் எங்கே போனாலும் சைக்கிளே தான் போவார். 80 வயசுக்கு மேலே இருக்கும். இந்த வயசுலேயும் மரம் ஏறி இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிக்கு செடி வேணுமோ, பந்தல் ஏதாச்சும் போடணுமோ சாலைக்கு, அந்த மாதிரி குச்சியெல்லாம் வெட்டி அவரே எடுத்துகிட்டு வந்து அவரே தான் எல்லாமே பண்ணிக்குவார். அவருக்கு தேவையானது எல்லாம் 10 மணி 11 மணிக்கு மேலே ஆயிரும் இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு, ஆட்டுக்குட்டிக்கு தேவையானது எல்லாமே செஞ்சுட்டு தண்ணி காமிச்சிட்டு ஆட்டுக்குட்டி அவுத்துடுவார். சாப்பாடு வந்து காலையில் சாப்பிட்டுட்டு போகிறது தான், மதியத்துக்கெல்லாம் கொண்டு போக மாட்டார். பை எடுத்துகிட்டு போவார், தண்ணி மட்டும் வச்சுக்குவார், அவ்வளோதான். அதுவும் சில டைம் கொண்டுட்டு போக மாட்டார், ஞாபகப்படுத்தினா மட்டும்தான் தண்ணி கொண்டு போவார். மேய்ச்சல் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஆடு மேய்ச்சிட்டு ஒரு 5-6 மணிக்கு மேலே ஈவினிங் அந்த மாதிரி வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வந்துடுவார். ஓட்டிகிட்டு வந்துட்டு வேறு ஏதாவது மறுபடியும் ஆட்டுக்குட்டி தண்ணி காமிச்சிட்டு சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணிவிட்டு ஆடை பிடிச்சி கட்டி போட்டுருவார். அவர் வீடு இருக்குது. வீடு மீன்ஸ் இதை வந்து கட்டல்லையே இந்த மாதிரி தென்னை ஓலை வச்சு பின்னி அவர் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இதில் தான் தூங்குவார். அதிகமாக ரெஸ்ட் எடுக்கிறது அவர் வீட்டில் இருக்கிற டைமில் இதில் தான் அவங்க வேலையெல்லாம் பண்ணிக்குவாங்க. அழகாக இருக்குல்ல?